கண்ணியத்திற்குரிய எனதருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் வாட்ஸ் ஹேப்பனிங் After deth உடைய பார்ட் 2விற்குள் வரவேற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய கொள்கைகளில் இறந்த பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதுதான் நிரந்தரமான வாழ்க்கைங்கிறது மிக முக்கியமான ஒரு கொள்கை. உண்மையிலே நம்மளே யோசிச்சு பார்த்தோம்னா தெரியும், இறந்த பிறகு அவன் எலும்பு சதை இது எல்லாமே மண்ணோட மண்ணாக ஆயின பின்பு திரும்ப எப்படிப்பா எழுப்பப்படுறான்? இதற்கு நாம் quran ஐ நாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டும், ரசூலுடைய வாழ்க்கையை நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டும். அந்த அல்லாஹுவை பற்றி அவனுடைய ஆற்றல் குறித்து நாம் ரிசர்ச் பண்ணணும். ரிசர்ச் பண்ணுனா தான் இந்த மாதிரி மறைமுகமான இறந்த பின்பு எழுப்பப்படும்ங்கிற மறைமுகமான விஷயங்களையும் நாம் நம்புவோம். quran ஐ நாம் ஆராயாமல், ரசூலுடைய வாழ்க்கையை நாம் தெரியாமல், இறைவனுடைய சக்தியை நாம் அறியாமல், நம்ம சாதாரணமாக ஒரு மண்ணுக்குள்ள ஒரு பாடியை கொண்டே வச்சுட்டு அப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு தோண்டி பார்த்தோம்னா மண்ணோட மண்ணாயிடுதே, அது எப்படி திரும்ப வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா இந்த விஷயமெல்லாம் இஸ்லாமியர்கள் சொல்றது ஒரு தமாஷா தான் தெரியும். அதற்கு முன்னால் quran ஐ ஆராய்ச்சி பண்ணணும். அப்பதான் நம்மளுக்கு முழுமையாக Islam சொல்ற விஷயங்கள்லாம் நமக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியும். நிறைய மாற்று மத சகோதரர்கள் ஒரு விதமான காழ்ப்புணர்வோடு கோபத்தோடெல்லாம் என்னோட பேசியிருக்கிறாங்க. இது எப்படி அப்பா இதை பற்றி பேசுற, இறந்த பின்பு ஒரு வாழ்க்கை இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்லாம் என்கிட்ட கேட்குறாங்க. அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொள்வதெல்லாம், முதல் நீங்க quran ஐ வாசிங்க. அந்த quran இறை வேதம், இறைவனால் அனுப்பப்பட்ட வேதம். இதுல முகம்மது நபிங்கிறவங்க எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. இப்படிப்பட்ட ஒருவர் ஹைலி லிட்ரேச்சரான ஒரு திருக்குரானை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். 23 வருடங்களாக இறைவன்கிட்ட வந்தது. இவர் யார்? யாரு? முகமது நபிங்கிறவர் யாரு? அவரு எவ்வளவு நம்பிக்கைக்குரியவர் அப்படிங்கிறத முதல் நம்ம தெரியணும். அதுக்கப்புறம் தான் திருக்குரானும் முகமது நபியும் என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இந்த திருக்குரானே சொல்லுது, வஇன் குன்தும் ஃபீ ரைபி மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா ஃபது பிசூரத்தின் மின் மிஸ்லிஹி வதுஉ ஷுஹதாக்கும் மின் தூனில்லாஹி இன் குன்தும் சாதிகீன். அந்த திருக்குர்ஆன் சொல்லிருக்கு, வஇன் குன்தும் ஃபீ ரைபி மிம்மா நஸ்ஸல்னா, நாம் அதாவது அல்லாஹ் இறக்கின இந்த திருக்குர்ஆன் மீது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், எப்படி சந்தேகம்? இது இறைவனால் அனுப்பப்பட்டது அல்ல, முகமது நபியே புனைந்து அவர் எழுதிய வார்த்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சந்தேகப்படுறீங்க. இவருடைய புக்கு தான், இறைவனுடைய புக்கு இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சுக்கண்டா, நீங்க இந்த quran ல 6666 ஆயத்துக்கள் இருக்குது, 114 சூறாக்கள் இருக்குது, 30 ஜுசுக்கள் இருக்குது. இது எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு திருக்குரான். இந்த quran ல ஒரே ஒரு ஆயத்து, ஒரே ஒரு வசனம், அதை மட்டும் நீங்க கொண்டு வாங்க. அதே போல ஒரு வசனத்தை மட்டும் கொண்டு வந்துருங்க, சொல்லிருங்க நீங்க, நான் இந்த quran முகமது நபியால் புனையப்பட்டதுன்னு பிரகடனப்படுத்தி விடலாம். இது இறைவனுடையது இல்லை அப்படின்னு சொல்லலாம். நீங்க கொண்டு வர முடியாது. அல்லாஹ் சொல்றான், நீங்க கொண்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டு நீங்க கொண்டு வர முடியாது. சரி, நீங்க தான் கொண்டு வரலையா? வது ஷுஹதாக்கு மின் தூனில்லா, அல்லாஹ் இல்லாத கடவுள்கள், இறைவன், ஆண்டவன் யாரை யாரையெல்லாம் நீங்க வணங்குறாங்களோ அவங்கள்ட்ட போய் சொல்லுங்க, முகமது நபி கடவுள் இறைவன்கிட்ட இருந்து அல்லாஹ்கிட்ட இருந்து இந்த மாதிரி திருவசனத்தை கொண்டு வந்திருக்காரு, இதே போல நீ எங்களுக்கு ஒரு திருவசனத்தை நீங்க சொல்லு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கூப்பிட்டு அதையும் எழுத சொல்லுங்க. சேலஞ்சு விடுறான். அப்படின்னா இந்த 1400 வருஷங்களா இந்த சேலஞ்சு அப்படியே உலக மக்கள் ஒவ்வொருத்த மேலையும் வந்து நிக்குது, ஒவ்வொருத்த வீட்லையும் வந்து நிக்குது. ஒருத்தர் கூட இதுவரையிலும் முன்னுக்கு வரவே இல்லை. இந்த quran ஐ போல ஒரே ஒரு வசனம், ஒரு வசனத்தை கொண்டு வருவதற்கு யாருமே இல்லை அப்படின்டா அவங்களால முடியாதுன்னு அர்த்தம். ஏண்டா திருக்குர்ஆன்கிறது ஆதாரமான எல்லா விஷயத்தையும் சொல்லுது, அதற்கு மறுப்பே தெரிவிக்க முடியாத அளவு சொல்லுது. அதாவது இரண்டாம் ஃபரோ ராம்சிஸுடைய மரணத்தை பற்றி திருக்குர்ஆன் சொல்லுது. அவனுடைய உடலை நாம் பாதுகாத்து வைத்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்ப 1400 வருஷங்களுக்கு முன்னுக்கு, 200 வருஷங்களுக்கு முன்னுக்க அவன் மூழ்கடிக்கப்பட்ட அந்த கடவுள், அந்த கடல்ல இருந்து அவனுடைய உருவத்தை எடுக்கிறாங்க. ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இவன் ராம்சிஸ்ன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்றாங்க. அப்ப quran சொன்னதை அப்படியே ஃபிரௌனுடைய உடல் உண்மைன்னு நிரூபிக்கிறதா இல்லையா?
இந்த மாதிரி ஏராளமான ஆராய்ச்சி பூர்வமான விஷயங்களை quran இன்னைக்கும் quran ஐ வச்சு ஆராய்ச்சி பண்றாங்க, உண்மைன்னு கண்டுபிடிக்கிறாங்க. முகமது நபி அப்பழுக்கற்றவர், திறமையானவர், நல்ல குடும்பத்தில் பிறந்தவர், அவருடைய வாழ்நாளில் ஒரு முறை கூட பொய் சொல்லாத மனிதர். அப்படிங்கும் போல அவர் இவ்வளவு பெரிய quran ஐ தானே எழுதினாரே அப்படிங்கிறது அவர் எப்படி பொய்யா சொல்லுவார்? அவரு இறைவன்கிட்ட வந்ததுன்னு விட்டு அவர் உண்மையைத்தான் சொன்னாரு. அதே போல அவருக்கு எழுத தெரியாது, படிக்க தெரியாது. இந்த மாதிரி ஒரு மனிதர் இவ்வளவு ஆதாரமான ஒரு quran ஐ எப்படி அவர் கொண்டு வர முடியும்? யாரும் மரணத்திற்கு பின்பு ஒரு வாழ்க்கை இருக்குதுங்கிறது சந்தேகப்பட்டால் quran ஐ நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்க, படிங்க. முகமது நபியுடைய வாழ்க்கையை நீங்க கட்டாயம் படிங்க. அல்லாஹ்வை பற்றி நீங்க அவனுடைய ஆற்றலை பற்றி தெரிங்க. அதுக்கப்புறம் நீங்க Islam சொல்றது தப்புன்னு வேணா நீங்க ஒரு கட்டுரையை வெளியிடுங்க. திருக்குரான்ல 3வது பாட்டுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமே கேட்கிறாங்க, யா அல்லாஹ் கைஃப துஹி அல் மௌதா, எப்படி இறந்தவர்களை நீ எழுப்புவ? அல்லாஹ் கேட்கிறான், இப்ராஹிமே நீங்க நம்பலையா அப்படின்னு விட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து கேட்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்ங்கிறவங்க யாரு? யூத மதத்தில் உள்ளவர்கள்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை போற்றுறவங்க. ஏண்டா அவர்களுடைய பிள்ளைகளுக்கு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து அந்த யூத மதமே வந்துச்சு. கிறிஸ்டின்கள் எல்லாருமே ஆப்ரஹாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க. அவங்களும் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை போற்றி புகழ்றாங்க. இஸ்லாமியர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் மிக நல்லவர், இறைவனுக்கு நெருக்கமானவர், இறைவனே அவரை கலீலுல்லா என்னுடைய தோழர்னு சொல்லியிருக்கிறான். அந்த அளவு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் Islam த்தில் இறைவனுக்கு நெருக்கமானவர் அப்படின்னு விட்டு நம்புறாங்க. இந்த 3 மதத்துக்காரவங்களுமே நம்பக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன கேட்கிறாங்க அல்லாஹ் கிட்ட? எப்படி நீ இறந்தவர்களை நீ எழுப்புகின்றாய்? அல்லாஹ் கேட்கிறான், நீங்க நம்பலையா? நான் நம்புறேன், ஆனா எனக்கு ஒரு திருப்தி வேணாமா, அதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட பேசுறாங்க. இப்போ அல்லாஹ் என்னங்கிறான், 4 பறவைகளை நீங்க பிடிங்க, அது என்ன பறவையா இருந்தாலும் பரவாயில்ல, பிடிச்சு நாளையும் கட் பண்ணி மிக்ஸ் பண்ணிருங்க. இது கறி அங்க இங்க எல்லாமே மிக்ஸ் பண்ணி இந்த மலையில கொஞ்சம், அந்த மலையில கொஞ்சம், இந்த மலையில கொஞ்சம், 4 மலையிலையும் கொண்டு போய் 4 விதமான கறிகளை வச்சுட்டு இங்க நடுவனை நின்றுக்கிட்டு ஏதாவது 4 பறவை நீங்க வெட்டினங்கல்ல, அந்த 4 பறவையில ஒரு பறவையினுடைய பெயரை சொல்லி கூப்பிடுங்க.
அதற்கு அப்புறம் நீங்க பாருங்க அது எப்படி உயிரோடு வருகின்றதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதே போலதான் நான் எவ்வளவுதான் அந்த மனிதர் மண்ணோடு மண்ணாக மக்கி காணா போனாலும் நான் அவருடைய பேரை சொல்லி கூப்பிடும்போது அவர் எந்திரிச்சு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து நம்பிக்கையான வார்த்தையையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சொல்லி அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை அந்த வேலையையும் செய்யவும் வைக்கிறான். ஏன்னா அவங்க 4 பறவையை பிடிக்கிறாங்க, கட் பண்றாங்க, கறிகளை மிக்ஸ் பண்றாங்க, அந்த மலையில கொஞ்சம், இந்த மலையில கொஞ்சம், இந்த மலையில கொஞ்சம், இந்த மலையில கொஞ்சம் வைக்கிறாங்க. இப்ப இவங்களுக்கு ஒரு பறவையினுடைய கறி இந்த இடத்துல இருக்கா, அந்த இடத்துல இருக்கா, அந்த மலையில இருக்கு, இந்த 4 மலையில எங்கெங்க இருக்குங்கிறது தெரியாது. அந்த அளவு மிக்ஸ் பண்ணிட்டாங்க 4 பறவையினுடைய கறியையும். இப்ப இவங்க நடுவில் நின்றுட்டு கூப்பிடுறாங்க அந்த பறவையினுடைய பெயரை சொல்லி. அந்த பறவையினுடைய கறி இங்கிருந்து கொஞ்சம் வருது, இந்த மலையில இருந்து கொஞ்சம், ஏன்னா அது மிக்ஸ் ஆயிருக்குல்ல, இந்த மலையில இருந்து இந்த மலையிலிருந்து 4 மலையில இருந்தும் கறிகள் பறந்து வந்து ஒன்னாகி அவர்கள் முன்னுக்கையே அந்த பறவை உயிரோட நிக்குது. அடுத்த பறவை அதே போல இங்க அங்க அங்க 4 மலையில இருந்தும் அதனுடைய கறிகள் இங்க இங்கமா பறந்து வந்து ஒன்னா சேர்ந்து அந்த பறவை நிக்குது. இந்த மாதிரி 4 பறவைகளையும் அல்லாஹ் எழுப்பி உயிரோடு எழுப்பி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கண் முன்க காட்டுறான். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு மட்டுமே இல்லை, அவர்களை இன்று வரை நாம் மரியாதையோடு ஃபாலோ பண்றோம் பாருங்க. 3 மதத்துக்காரவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு படிப்பினை, ஒரு பாடம். நீங்களும் உங்களுடைய தலைவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இது செஞ்சு காட்ட சொன்னாரே அல்லாஹ் கிட்ட, அல்லாஹ் காட்டினான்ல, அதை நீங்க நம்பணும். இறந்த பின்பு ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறத அல்லாஹ் எல்லாருக்குமே ஒரு பாடமா தான் கற்றுக் கொடுத்துருக்கான். ஒரு பெரிய மனிதர் உசைர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சொல்றாங்க. அவரு கொஞ்சம் சோறை எடுத்துக்கிறாரு, கையில கழுதையை பிடிச்சிக்கிட்டு அது மேலே ஏறி வேற ஒரு ஊருக்கு போறார். போற வழியில ஒரு பாழடைந்த கிராமத்தை பார்க்கிறார். கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுடுறாரு. நின்றுட்டு பார்க்கிறாரு, இந்த கிராமத்துல வீடுகள்லாம் கீழே விழுந்து கிடக்குது, எல்லா மனிதர்களே இல்லை, எல்லாருமே அழிக்கப்பட்டு எல்லாருமே போயிட்டாங்க. ஆக இந்த கிராமம் அழிஞ்சு போச்சு. முதல் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு அவரே யோசிச்சு பார்க்குறாரு. வீடுகள்லாம் நல்லா இருந்துச்சு, மக்கள்கள் இங்கே அங்கே ஓடினாங்க, ஓடியாந்தாங்க, பேரன் பேத்தி மக்கள் மனைவி பிள்ளைகள்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்தாங்க. அவங்க இன்னைக்கு இல்லை, இவங்களை எல்லாமே இறந்துட்டாங்க. அவரா நினைக்கிறாரு, எல்லாமே இறந்துட்டாங்க, அப்ப இவங்களை அல்லாஹ் எப்படி எழுப்புவான் இறந்த பின்பு அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறார். இந்த நினைப்பு எல்லாருக்குமே இருக்குது.
நம்ம ஆளுகளே நிறைய பேர் முஸ்லீம்களே, போப்பா மண்ணோட மண்ணா போயிட்டான், அப்புறம் என்னப்பா எல்லாம் எழுப்ப போறியா, எல்லாம் சும்மா பேச்சுப்பா அப்படிங்கிறாங்கல்ல. அவங்கெல்லாம் இந்த Islam த்தை பற்றி நல்லா தெரியாதவங்க, அல்லாஹ்வை பற்றி தெரியாதவங்க. இந்த quran லாம் வாசிச்சு அவங்க அர்த்தங்கள் தெரியணும், படிக்கணும். அப்போ தான் இவங்களுக்கு மறுமை நாள் மீது நம்பிக்கை வரும். இவங்க முஸ்லீம் ஆகும்பொழுதே ஆமன்து பில்லாஹி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா நான் ஈமான் கொண்டேன்னு சொல்லிட்டு தான் அவங்க பிலீவ் பண்ணி தான் அந்த வார்த்தையை சொல்லி தான் அவங்க இஸ்லாமிய முஸ்லீமாவே ஆகுறாங்க. இந்த மாதிரி ஆளுகள் Islam த்தை படிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அல்லாஹ் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் சொல்கிறான். இப்போ இவர் நின்று பார்க்குறாரு, எல்லாமே இறந்துட்டாங்க, இவங்களாம் அல்லாஹ் எப்படி எழுப்புவான் அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. இந்த பெரிய மனிதர் உசைர் என்று பேர் சொல்கிறாங்க. அல்லாஹ் அவரை மௌத்தாக்கிறான். மௌத்தாக்கணுன்னு அவர் மௌத்தா போகிறார். 100 வருஷங்கள் கழித்து அவரை அல்லாஹ் எழுப்புறான். எழுப்பிட்டு நீங்கள் இவ்வளோ நாள் என்ன செஞ்சங்க அப்படின்னு கேட்குறான் அல்லாஹ். அவர் தூங்கியிருப்பேன், தூங்கிட்டேன், 1 hour ஒரு நாள் அல்லது 1.5 நாள் நான் தூங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அல்லாஹ் சொல்கிறான், இல்லை நீங்கள் தூங்கலை, 100 வருஷமாச்சு நீங்கள் இறந்து, 100 வருஷத்துக்கு அப்புறம் நான் உங்களை எழுப்புறேன். எழுப்பும் பொழுது நீங்கள் எதுக்காக வேண்டி இந்த உங்களை மௌத்தாக்குனேன் திரும்ப எழுப்புறேன் அப்படின்னா, முதல் 100 வருஷத்துக்கு முன்னுக்கு திங்க் பண்ணுங்கள இந்த கிராமத்தை பார்த்து எப்படி அல்லாஹ் எழுப்ப போகிறான்னு சொல்லிட்டு அதை உங்கள் கண்ணு முன்னுக்க நான் செய்து காட்ட போகிறேன். உங்களுடைய கழுதை ஒன்று வந்துச்சு, கொஞ்சம் உணவு கொண்டு வந்தங்கல்ல, ஞாபகம் இருக்கா? ஆமாம் கொண்டு வந்தேன். அது ரெண்டும் இப்போ பாருங்க எங்கே இருக்கு. கழுதையை காணோம். ஏன்னா 100 வருஷம் ஆகுது இல்லை, அது மண்ணோட மண்ணாக போயிருக்கும். ஆனால் உணவு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். இப்போ அல்லாஹ் சொல்கிறான், கெட்டு போகக்கூடியது உணவு ஒரு நேரம் அல்லது கொஞ்ச நேரம், ஒரு நாள், அதுக்கப்புறம் அந்த சாப்பாடு சாப்பிட முடியாது. அந்த கெட்டு போகிற சாப்பாடை நான் பாதுகாப்பாக வச்சிருக்கேன் 100 வருஷமா, நல்லா பார்த்துக்குங்க, அந்த நீங்கள் கொண்டு வந்த சாப்பாடு அப்படியே இருக்குது. அவர் பார்த்தார், ஆமாம் ஆமாம் ஓகே. அதற்கு அடுத்து கழுதை எங்கே? கழுதைய மௌத்தாக்கிட்டேன், அதைத்தான் இப்போ உங்கள் முன்னுக்க எழுப்பி காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டு அவருக்கு முன்னுக்கையே அந்த கழுதையை எழுப்புறான். எழுப்புறான்னாக்க எங்கெங்க இருந்தெல்லாம் சின்ன சின்ன தூள்கள் அங்க இங்க இங்க இருந்து அது எல்லாமே மிக்ஸ் ஆனது ஒன்றா வருது, எலும்பாகுது, தோலாகுது, முடியாகுது, எல்லாமே அப்படியே நின்று கொஞ்ச நேரத்தில் கழுதை எந்திரிச்சு நிற்கிது. அப்ப அல்லாஹ் சொல்றான், நீங்க தான் அத்தாட்சி எல்லா மக்களுக்கும். உங்க கண்ணு முன்னுக்க நான் எழுப்பி காட்டினேன்ல, இதுதான் அத்தாட்சி எல்லா மக்களுக்கும். இறந்த பின்பு நான் எழுப்பி காட்டுவேன்.
இந்த மாதிரி தான் எழுப்பி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் அல்லாஹ் சொல்றான். இப்ப நீங்க நினைக்கிறீங்க எனக்கு ஒரு அல்லாஹ் வந்து இந்த மாதிரி ஒன்று காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நினைக்கிறார், இவர் ஒன்று நினைக்கிறாருங்களா? அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் செஞ்செல்லாம் காட்ட மாட்டான். இதுதான் சம்பவம். யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு காட்டினது ஒரு சம்பவம், இந்த உசைருங்கிற அந்த பெரிய மனிதருக்கு காட்டினது ஒரு சம்பவம். இதே நம்மளுக்கு போதும். ஏண்டா நம்ம இந்த விஷயத்தை எங்கிருந்து படிக்கிறோம்னா திருக்குரான்ல படிக்கிறோம். திருக்குரான் பொய்யற்றது, இறைவனால் எழுதப்பட்டது. அதனால இதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும். quran ஐ நீங்க உண்மைன்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணி நீங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அது கூறப்பட்ட விஷயம் எல்லாமே உண்மை அப்படிங்கிறதையும் நீங்க நம்பணும். அப்படிங்கிறக்காண்டி அல்லாஹ் இந்த விஷயத்தை அங்க சொல்றான். நம் மீது கடமை, After death there is a life. எழுப்புறது பெரிய விஷயம்லாம் இல்லை அல்லாஹ்விற்கு. அவன் ஏற்கனவே நம்மளை இல்லாமல் இருந்து தானே படைச்சிருக்கான். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அவர்களுடைய அந்த உயிர் அணுக்கள் ஒன்று சேர்ந்த பிறகுதான் வந்து நம்ம உருவாகிறோம். அதற்கு முன்னுக்க பெண்ணுடைய உயிர் அணுக்கள் அங்க அந்த மாட்டம் இருந்துச்சு, ஆணுடைய உயிரணு அவர்கிட்ட இருந்துச்சு. ரெண்டும் சேர்ந்த பிறகுதான் அது ஒரு உயிராக நீங்களாகவும் நானாகவும் உருவெடுத்தும் அல்லாஹ் உருவாக்கினான். அவனுக்கு திரும்ப செத்து போய் மண்ணோட மண்ணா மிக்ஸ் ஆனதை எழுப்புறது பெரிய கஷ்டமா? Easy, very easy. இன்ஷா அல்லாஹ் இந்த இறந்த பிறகு மனுஷனை கபர்ல கொண்டு போய் வச்ச பின்பு என்னென்ன நடக்கும், சொர்க்கவாதிகளாகவும் நரகவாதிகளாகவும் எப்படி மாறுகின்றார்கள் என்பதை நாம் தெல்ல தெளிவாக quran உடைய Hathis களுடைய ஒளியில் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். அடுத்த தேர்ட் பார்ட்டிற்காக வேண்டி நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.